பேச்சு புதன் என்ற பேச்சு எவ்வாறு இருக்கும்? இடைக்கோடு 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 இடைக்கோடு. ஒன்று. புதன் கூட்டல் சூரியன் இணைவு பார்வை திரிகோணத்தில் சம்பந்தம் பெற்றவர்களின் பேச்சு சரியான விஷயத்தை பேசுவார்கள், கௌரவமாக பேசுவார்கள். இரண்டு. புதன் கூட்டல் குரு சம்பந்தம் பெற்றவர்கள் வாக்கை காப்பாற்றுவார்கள், பேச்சு சாதுரியம் இருக்கும். மூன்று. புதன் கூட்டல் சுக்கிரன் சம்பந்தம் பெற்றவர்கள் கவர்ச்சியாக அடுத்தவர்களை கவரும்படி பேசுவார்கள். இரண்டு. புதன் கூட்டல் சனி சம்பந்தம் பெற்றவர்கள் தொனதொனவென்று பேசுவார்கள். மூன்று. புதன் கூட்டல் ராகு சம்பந்தம் பெற்றவர்கள் எதையும் மிகைப்படுத்தி பேசுவார்கள். நான்கு. புதன் கூட்டல் கேது சம்பந்தம் பெற்றவர்கள் மிகவும் குறைவாக பேசுவார்கள். மேற்கூறிய கிரகங்கள் இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் இரண்டாம் அதிபதியுடன் சேர்ந்தாலும் இதே பலன்தான். மற்ற கூட்டு கிரக சேர்க்கை மேற்கூறிய பலனை மாற்றும.